கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் யாவரும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில எதற்காக பின்னடைவுகள் என்று சொல்லி நம்ம தியானிக்கலாம். அதன் அடிப்படையில பார்க்கும்போது 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல சொல்லப்பட்டது, நம்முடைய இருதயமோ நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில தினந்தோறும் அநேக ஒரு நம்ம வந்து சேலஞ்சஸ் நம்ம எதிர்கொள்கிறோம் அன்பானவர்களே. நம்ம வேலை அலுவலகத்திலும் சரி, நம்ம டிராவல் செய்யற விஷயத்திலும் சரி, நம்ம வீட்டிலும் சரி, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு மாறாக ஆப்போசிட் பண்ணும்போது நம்ம வந்து கோவப்படுற காரியங்களை வெளிப்படுத்துறோம், தகாத வார்த்தைகள் நம்ம பேசுவோம், சில இடத்துல பொய்களை பேசி நம்ம வந்து மாட்டிக்கொள்ளுவோம். இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம செஞ்சிருப்போம். ஆனா கர்த்தருடைய சமூகத்துக்கு நம்ம போகும்போதோ நம்முடைய இருதயம் நம்ம குற்றப்படுத்திக் கொண்டிருக்கோம். நீ காலையில இந்த தகாத வார்த்தைகளை பேசினியே, காலையில நீ இந்த மாதிரி கோவப்பட்டிய போய் பேசினியே, எப்படி கர்த்தருடைய சமூகத்துக்கு நீ போக முடியும்? எப்படி கர்த்தருடைய வார்த்தைகளை நீ வந்து தியானிக்க முடியும்? கர்த்தர் எப்படி உன்னுடைய ஜபத்தை அக்செப்ட் பண்ணுவார் என்று சொல்லி நம்முடைய இருதயம் நம்மளை குற்றப்படுத்திக் கொண்டே இருக்கும் போது வந்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்னடைவை அப்படியே நம்ம பின்தாங்கி போயிடும் அன்பானவர்களே. ஆனா ஆண்டவர் ஒரு அருமையான ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்திருக்கிறார். அதே வசனத்துல பாருங்க, தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். அன்பானவர்களே, மனிதனுடைய நிலைமை குறித்து ஆண்டவர் முழுமையாக அறிந்திருக்கிறார். அதை நம்முடைய இருதயம் பற்றி நம்மளுக்கு எவ்வளவு வரைக்கும் தெரிஞ்சிருக்குமா தெரியாது. ஆனா நம்முடைய இருதயத்தை பற்றி கர்த்தர் முழுமையாக அறிஞ்சிருக்கிறார். அதனால்தான் பிரியமானவர்களே, நம்ம இருதயத்தை காட்டிலும் அவர் பெரியவராக இருக்கிறார். அன்பானவர்களே, நான் ஒரு உதாரணத்தின் மூலம் நான் சொல்ல நான் விரும்புகிறேன். பாருங்க, பேதுரு அவர்கள் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ வந்து 3 வாட்டி மறுதளிச்சாரு. ஆனா மறுதளிச்சாலும் மனம் கசந்து அழுது அங்க ரிப்பன்டன்ஸ் செய்ய மனம் திரும்புறார் அன்பானவர்களே. அதை கூட தன்னுடைய இருதயம் வந்து பேதுருடைய இருதயம் வந்து தன்னை வந்து குற்றவாளியாக வந்து தீர்க்கிறது. அதனால என்ன நடக்குது பாத்தீங்களா, பேதுரு வந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கே போயிடுறாரு. நான் மீன் பிடிக்க நான் போயிடுறேன்னு சொல்லி மீன் பிடிக்க அவர் மறுபடியும் கிளம்பி போறாரு. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாருங்க, நம்ம இருதயத்துல காட்டின அவர் பெரியவரா இருக்கிறதுனால மறுபடியும் பேதுருவை தேடி கொண்டு போறார் அன்பார்களே. அங்க போய் பார்க்குங்க, பேதுரு அவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு. அந்த சம்பவம் வந்து யோவான் 21ஆம் அதிகாரம் 15, 16, 17 நீங்க படிச்சுக் கொள்ளுங்க. அதுல முதலாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து கேட்கிறாரு, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்கள் எல்லாரிலும் நீ என்னை அதிகமாக அன்பு கூறுகிறாயா என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு. அதுக்கு பேதுரு ஆம் ஆண்டவர் என்று சொல்லி ஒரு குற்ற உணர்ச்சியோடு சொல்றாரு. ஐயோ, இத்தனை வருடமாக இயேசு கூட இருந்தனே, இத்தனை வருடமாக அவர் கூட நான் பிரயாணப்பட்டனே, சாப்பிட்டு இருக்கிறேன் அவர் கூட, ஆனால் நான் அவரு கூட இருந்து நான் இந்த மாதிரி ஒரு தகாத வார்த்தைகள் நான் 3 வாட்டி மறுதளிச்சிட்டேனே சொல்லி அங்க ஒரு குற்ற உணர்ச்சியோடு இருக்கும் போதோ என்னை நேசிக்கிறாயா என்று ஆண்டவர் கேட்கிறாரு. ஆனா அதுக்கு பேதுரு நான் நேசிக்கிறேன். அதே விதமாக ரெண்டாவது விஷயம் அதை மாதிரி கேட்கிறார் அன்பானவர்களே. ஆனா மூன்றாவது விஷயம் கேட்கும் போதோ பேதுருக்குள் இருந்த அந்த குற்றம், தன் இருதயம் வந்து தன்னை குற்றப்படுத்தும் போதோ, ஆமாண்டவரே எல்லாமே நீங்க அறிந்திருக்கிறீங்க யா என்று சொல்லி பேதுரு அருமையான ஒரு காரியத்தை அங்க பிடிச்சு கொண்டு அந்த குற்ற உணர்ச்சியை ஆண்டவர் அங்கிருந்து வெளியே பேதுருக்குள்ள இருந்த அந்த குற்ற உணர்ச்சி நீக்கி இனி பேதுருக்கு வேண்டிய அந்த ஊழியத்துல அவர் பலப்படுத்தி நடத்தின காரியங்கள் நம்ம பார்க்கிறோம் மகளே. அதே விதமாக தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம இருதயம் நம்மளை குற்றப்படுத்திக் கொண்டு இருக்கும் போது கர்த்தர் சமூகத்துக்கு நம்ம போகும்போது வந்து இது அதை காட்டிலும் கர்த்தர் நம்முடைய இருதயத்தை காட்டிலும் அவர் பெரியவராக இருக்கிற அப்படின்னால நம்மளை வழி நடத்துவார் நண்பர்களே. எதுக்குன்னு பார்க்கும்போது வந்து நம்முடைய குற்றம்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குற்ற நிவாரண பலியாக மரிச்சிருக்கிறார். அதுதான் நாம தேவன் வந்து நம்முடைய இருதயத்தை காட்டிலும் அவர் பெரியவராக இருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார் நண்பர்களே. அப்படியே அவங்க அந்த குற்ற உணர்ச்சியை நீக்கப்பட்ட உடனே நம்ம தைரியமாக கிருபாசன தண்டையில தைரியமா போக முடியும் நண்பர்களே. ஏன்னா பார்க்கும்போது கிருபாசன தண்டை போது கர்த்தர் வாசம் பண்ணுகிற அந்த இடம் அன்பர்களே, அங்க தைரியமாக நம்ம போக முடியும். அந்த இடத்துல நம்ம தைரியமா போக முடியும்னா நமக்குள்ள அந்த குற்ற உணர்ச்சியை கர்த்தர் நீக்கி அவர் எப்பவுமே வல்லவராக இருக்காரு. ஆகையால் நம்ம குற்ற உணர்ச்சியோடு நம்ம இல்லாம கர்த்தர் நம்மளை விட்டு கொடுத்து கர்த்தர் நம்ம நடத்த வந்து நம்மளை விட்டு கொடுக்கும் போது கர்த்தர் அருமையாக நம்ம நடத்தி நம்மளை ஆசீர்வதித்து வழிநடத்த. இதை நம்புவோம், விசுவாசிப்போம். ஆமென்.